சரி,
உட்கார தூக்கி மண்டையோட பேச உட்கார.
கொய்யாப்பழம்
கொய்யா பழம் இனிக்கும். இந்த கோடங்கி போய் கொய்யா பழம் மாம்பழம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
எனக்கு தெரியும்பா. நான் குறிவாக்கவா உன்னை அறையவா?
ஆ சரி.
கூட்டிட்டு உட்காரு. கருணே பறக்குதுடா.
இன்னி யாரம்மா பறக்குது?
நான் வந்து கருப்பேன் ஆலயத்துல சொல்றேன், கும்பாஜி டயத்துல வருந்தோ வேணாமா?
ஆ சரி, வரந்தானே வரந்தானே. இது என்ன உனக்கு?
செம்புடுக்கு
என்கிட்ட ஒரு கரும்பு உடுக்கு அடிக்கிறீங்களா?
காடு வனம் பட்ட முள்ளு
காடுன்றதா பட்டம் உள்ளதே இருக்கும்.
சொல்ல வேணாம்ப்பா.
சொல்லுங்க சாமி.
மணக்காட்டு பட்ட முள்ளாம் என் பாட்டேன் படுத்துற போது இடுகாடா.
கண்டாலி உட்கார முடியல, காலை நெளிக்கிறா அவர். அப்படியே சாமி உட்கார முடியாம அப்படியே அப்படி சாமி அப்படியே அருள் பிடிக்கிற மாதிரி அப்படின்னுவா. தெரியும்டா, உன் நடிப்பு எனக்கு தெரியாதா? சூக கொடுத்துருச்சா காலு? அப்படி மாத்தி போடு. போவா.
உட்காருப்பா. வீடு மன
எனக்கு இன்னும் துண்டு ஓடலடா.
அவனை துண்டு கொள்ளையா மண்ணே கார்த்தினே.
இப்ப விட்டுட்டா மறந்துடுவாங்க, காலையில கொடுக்க மாட்டாங்க.
ஏய் பயங்கரமான ஆளா இருக்கானே.
எல்லாத்துக்கும் போட்டுட்டாங்கடா, எனக்கு மட்டும் துண்டு ஓடல. இத நீயும் சொல்லிருக்கியாடா இன்ன வரைக்கும்?
இங்கே பப்புனாக நடிக்க அருமை அண்ணன் மருதங்குடியைச் சேர்ந்த மருதமணி அண்ணா அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது.
எப்படி கேட்டு வாங்க பத்தியா? விட மாட்டேன். எப்படி வாங்க பத்தியா? நீ நிறைய சொல்றீங்க.
நன்றி சொல்ல நேரம் ஆச்சுடா.
நன்றி சொல்ல முடியாது, நானா கேட்டு வாங்கினதுக்கு நன்றி சொல்ல முடியாதுடா.
இது என்னடா கால கொடுமையா இருக்கிற கார்த்தினே.
என்ன
நம்மளை துண்டை வாங்கிட்டு போனேன், இவன் திருந்த மாட்டேன்.
அவங்களா போட்டிருந்தா நானும் நன்றின்னு சொல்லியிருப்பேன். இது நானா கேட்டு வாங்கினது, நன்றியே நான் சொல்ல மாட்டேன். என்ன சூரியன் வீட்டுல இருந்து அரைப்பேன் மோரமா விட்டுருக்காங்க நன்றி சொல்ல. இது 50 ரூபாய் துண்டு தான்டா. இதை போயிடும்
ஏ அண்ணன் காலையில பார்த்து செய்வார்டா, அண்ணன் செய்வார்.
இருந்தாலும் செய்வாரு.
இந்த மூத்த அண்ணன் உட்காந்துருக்க அண்ணன்
அப்ப அவரை கொடுக்க சொல்லுப்ப.
ஆத்தி அண்ணே மோசமான அண்ணே.
அரை போய் மோருக்கு 20,000 20,000 கொடுக்க சொல்லு, உனக்கு கூட 10,000 தர்றேன்.
துபாய்
வேலையை கத்துப்படாத, காசை வாங்கிக்கிறேன். நீ வாட்டுக்கு வேலையை கத்துப்பட்டு காசை வாங்க மாட்டா.
குதிரை பாஞ்சிச்சுடா.
ஏய் இரு, பொன்னாட ஒத்துக்க நன்றி சொல்ல வேணாமா?
இப்பதான் இல்லைன்ற இல்லைன்ற
என்ன இல்லைன்னா அப்படியே விட்டுருவியா? அறிவு இருக்கா உனக்கு கொஞ்சமாதான்? ஒரு பொன்னாடை போத்திருக்காங்க, அதுக்கு நன்றி சொல்லணும்ல.
என்ன ப்ரோ இப்படி இருக்கீங்க? கோடாங்கி நாலு ஊருக்கு கோளாறு சொல்றவங்க கொஞ்சம் கூட நாலேஜ் இல்லாம இருக்கீங்களே. எனக்கு பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியாளர்களுக்கும் கிராம பொதுமக்களுக்கும் என் சார்பாகவும் என்னை இந்த உலகமெல்லாம் அறிமுகப்படுத்திய எனது அன்பு தம்பிகள் MK Radhakrishnan அவர்கள் சார்பாகவும் காடமங்கலம் முருகன் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம். இன்னும் புடுக்க அடிங்க.
ஒடுக்கு ப்ரோ.
என்ன நான் என்ன வேற என்ன சொன்னேன்? என்ன இப்படி இருக்கீங்க? கொடுக்கணும் தானுங்க சொன்னேன். அடிங்க அடிங்க அடிச்சு விடுங்க.
ஆடு கெடா
ஆடுன்னு இருந்தா கடா போடும்ல.
கெடப்பாச்சடா.
கொடுத்துருவாரு கொடுத்துருவாங்க. காசு போய் வாங்க சொல்றியா?
நான் எப்படா சொன்னேன்?
வேற ஒண்ணும் இல்லை.
நான் எப்படா சொன்னேன்?
நீ சொன்னது உன் சாடை எனக்கு தெரியும்.
கருப்பனுக்கு தத்தனை வைக்க சொன்னேன்.
அதான் காசு தானே.
இருட்டு நேரம் 1 மணி.
இல்ல இப்ப 3:30.
ஏய், உன் எல்லையில நடந்ததை சொல்லி வரேன்ப்பா.
சரி சரி சரி
இருட்டு நேரம் 1 மணி. மதுருடைய ஐயனாரனால உனக்கு மருதமணி. எப்படிப்பா?
சரி, சரியா சொல்லிட்டீங்களே. நேற்று நான் சொன்னேன் எப்படிடா மருதமணின்னு பேர் வச்சாங்க. ஏ நல்லா ஏமாத்துற. இதை ஊர்ல சொன்னா நம்பிக்கிறாங்கன்னு நீ சொல்ற, நானு ஊம் போடணும் அடுத்தானே. சரி விடு, சம்பளம் கொடுக்குறவே சரின்னு சொல்லிக்கிறேன். எப்படி சாமி கண்டுபிடிச்சிங்க?
அதெல்லாம் கருப்பு. 1 மணிக்கு வயக்காட்டுக்கு தண்ணி வாச்ச போகும் காலம். இதுதானப்பா
ஆமா, நேரம் போனா தான் மழையில யாரும் இருக்க மாட்டாங்க. ஒரு மணிக்கு நான் போய் திறந்து விட்டுறலாம்.
நடந்த உண்மையை சொல்றேன். இப்ப பாரு, உனக்கே இப்ப அருள் பிடிக்கும்டா. சொல்லி வர்றத மட்டும் ஊம் போடு.
நான் எப்பயுமே ஊம் போடுறேன் தானே.
சொல்றத மட்டும் சொல்றான். உடுக்கு போடாம போடுவேன்.
கண்டாலி கால் வலிக்க வரைக்கும்.
அரே ஏன்
ஏலா காசு வாங்க தெரியுது, என்னெல்லாம் அப்படியே நெளிக்கிற.
என்னடா ஏழான்ற பங்காளிய
இல்ல அப்படியே அப்படின்ற அப்படின்ற வேணா கொஞ்சம் அழுக்கா கொடுங்க.
மருதங்குடி கம்மா கரடா
ஆமா, ஊருன்னு இருந்தா கம்மாக்கரை ஒண்ணு இருக்கும். சும்மா
நடந்தது. பாட்டேன் போட்டேன் தண்ணி வாச்ச போகும்போது அங்கே சலங்கா மணி ஓசடாய். திரும்பி பார்த்தா கொச்ச முள் கரங்குட்டி ஓடுதுடா. பாட்டேன் திரும்பி பார்க்காதேன்னு சொன்ன வயசு மாறலடாய். அங்க ஊடா வாயுதுடா மருதங்குடி ஐயனார்.
மருதங்குடி ஐயனாரு கிளம்பிருச்சுடா அந்த வெள்ளை குதிரை. காலுக்கு அணி காலு செருப்பான். எனக்கு மொத்தா டேய் சாமியாரே விட்டு பூச்சியாடா. இங்க சாமியாடி டேய் பெரிய சாமியார் எவனா பாண்டி கோயில் வரைக்கும் ஆடி வருவானா? போடா
அங்கிட்டு உட்காந்து இங்கே போய் இருந்தேன்.
போடா, என்ன சாமி வருது இங்க வருது வா. கட்டு முகரையும் பாரு.
நல்லா கட்டிருக்கேன் நான் சரி.
இதுக்கு தானே போன மேடையில குருமி தறிக்க அரைஞ்சேன். உட்காரு.
ஏ உள்ள கருப்பாயி உள்ள வந்து பாடுதாய் அப்படி பாடு. ஏதாவது பாட்டு பாடு சாமி. கூதலுக்கு ஏதாவது
ஏன்டா நான்
குன்றத்துல கட்டி
கோடாங்கி நினைச்சியா இல்ல வேற என்ன நினைச்சியா?
முதல்ல மாதிரி இல்லாம இப்ப ஏதாவது புதுசா ஏதாவது அடிச்சு விட வேண்டியதானே.
நின்று வாயுது கருங்குதிரை
குதிரை பாயுதா?
சொல்ல விடு.
இது என்ன புதுசா இருக்க? எப்பா குதிரை பாயுமா?
ஏய் கருப்பனுக்கு காவ கொடுக்குற கருங்கடாயே அவனுக்கு குதிரை வாங்கணும் தான்டா.
இன்னொன்னு, இந்த சாமி வேஷம் போட்டவங்க மட்டும் சொல்.